தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய M S T school of trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் கால்ஸ் லைவ் கால்ஸ் கொடுத்தோம், ட்ரேட் பண்ணியும் காட்டினோம். அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது கூடவே நம்முடைய M S T iCore two point ஜீரோவோட பெர்ஃபார்மன்ஸையும் நம்ம பார்ப்போம். இப்போ இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ஏழு காலையில் ஒம்பது இருபதுக்கு நான் ஒரு மெசேஜ் போட்டேன். அதில் சொல்லியிருந்தேன், அசோக் லைலாண்டோட ஹை வந்து one seventy five point five zero வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் கிட்டேயும் நம்ம வாங்கி ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருச்சு. அதனால் விற்கிறவங்க விற்றுக்குங்க. ஆனால் இதோடைய டார்கெட் வந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போகலான்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கில். இப்போ அடுத்தபடியாக பாருங்கள், buy forty seven thousand eight hundred call option, நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கால் ஆப்ஷனை முந்நூற்றி முப்பது கிட்ட வரும்போது பை பண்ண சொல்லியிருந்தோம். அதோட ஹை பாருங்கள், இன்றைக்கி அதோட ஹை வந்து இன்றைக்கி அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டு இப்போதைக்கு அந்த ஹையை பார்க்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு வந்து ஐநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி எழுபது வரைக்கும் போயிருக்கு. எவ்வளோ போயிருக்கு? ஐநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி எழுபது. நம்ம வாங்கினது முந்நூற்றி முப்பது, போனது ஐநூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி எண்பது கூட வச்சுக்கோங்க. அப்போ இரநூத்தம்பது பாயிண்ட் நமக்கு ப்ராஃபிட்டு அழகான முறையில் கிடச்சிருக்கு ஒரே ஒரு கால் ஆப்ஷனில். சரி, அது எப்படி அந்த கால் ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், நான் M S T iCore two point zero வச்சுருக்கேன். ஒன் மினிட், யா சாரி, தும்மல் வந்துருச்சு. ஓகே, நான் இப்போ என்ன இண்டிகேட்டரிங் வச்சுருக்கேன்னா M S T iCore two point zero வச்சுருக்கேன், M S T i ten two point zero வச்சுருக்கேன், M S T M T F multi time frame வச்சுருக்கேன். இப்போ M S T i ten two point ஜீரோவில் நான் யூஸ் பண்ண டெக்னிக் இன்றைக்கி, ஸோ மார்க்கெட் வந்து நம்மளுடைய புல்லிஷ் ட்ரெண்டுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கு அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு, நம்மளுடைய புல்லிஷ் சைடில் தான் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வச்ச லோ வந்து அதை டச் பண்ணலை. அப்போ ஃபஸ்ட்டு வச்சது ஒரு லோ, அதுக்கு அடுத்து வச்சு அடுத்து வச்சது ஒரு லோ. இப்போ டபுள் டாப்புமே டபுள் பாட்டம் இந்த இடத்துல நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்து வச்ச லோ வந்து ஹையர் லோ. அப்போ இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் பேட்டர்ன் படி மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ்கான ட்ரெண்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக நான் எங்கே நான் ட்ரெண்டு ஆக்சுவலி எடுக்க வேண்டியது ஆஸ் பர் இண்டிகேட்டர் பிளைண்டாக எடுக்கணும் அப்படின்னா மார்க்கெட் இதுக்கு மேலே போயிட்டாலே நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்டுநூறு கால் ஆப்ஷன் எடுக்கலாம். இல்லை ஒரு இரநூறு பாயிண்ட் தள்ளி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷன் எடுக்கலாம். நான் என்ன பண்ணேன், இந்த இடத்துல மேலே போகும் இந்த பிரேக் அவுட் கொடுக்கும்போது தான் நான் பையே எடுத்தேன். அப்போ அதனால் என்ன பண்ணேன், நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கால் ஆப்ஷன் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இரநூத்தி முப்பது கிட்ட வரும்போது பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துச்சு, இரநூத்தி இருபத்தி ஒம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு வந்துச்சு. நம்மளுக்கு எடுத்துட்டோம். எடுத்த பிறகு பாருங்கள், நல்ல ஒரு மூவ்மெண்ட் இன்றைக்கி மார்க்கெட். ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துச்சு, second target, third target, fourth target, fifth target வரைக்கும் கொடுத்துருந்தோம். நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வரும் வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம், இதுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் மார்க்கெட்டுக்கு என்னாச்சுங்க, பத்தரை மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல ஒரு சைடு வேஸில் கொடுத்துட்டான். மேலே கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழேன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல மார்க்கெட்டு சல்லுன்னு மேலே போயிடுச்சு. அப்போ நம்ம இங்கே வாங்கியிருந்தது இரநூத்தி முப்பது கிட்ட இங்கே வாங்கியிருந்தோம். இதுக்கிட்ட வந்துச்சோம்னா ஐநூற்றி எண்பது கிட்ட வந்துடுச்சு. ஆனால் இது வரைக்கும் நம்மளால் ஹோல்டு பண்ண முடியுமா, பயப்படாமல் இருக்க முடியுமா? அதுக்கு என்ன சார் டெக்னிக் இருக்குது அப்படின்னா, அதுக்கு ஒரு நம்ம டெக்னிக் வச்சுருக்கோம். நம்மளுடைய என்ன சொல்கிறது, மூவிங் ஆவரேஜ் டுவெண்ட்டி ஒன்று கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். எப்போல்லாம் மார்க்கெட்டு அதுக்கு மேலேயே இருக்குதோ அப்போ அது வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டை ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ஒன் மினிட்ல வச்சுருக்கிறதுனால என்ன ஆகும், கொஞ்சம் மேலேயும் கீழே வந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. ம் இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த வரைக்குமே மார்க்கெட்டு அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வரவே இல்லை காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து. அப்போ இது வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங் டே. இந்த மாதிரி ட்ரெண்டிங் டேயில் தான் என்ன பண்ணணும், அதிகமாக ப்ராஃபிட்டை புக் பண்ண கற்றுக்கணும். நம்ம நம்மளுடைய பெரிய மிஸ்டேக்கு, என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன் உங்களையும் சேர்த்தான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் நம்மளாம் பண்ணுற ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம லாஸ் வரும்போது ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பத்தாயிரம் ஆகும், இருபதாயிரம் ஆகும், முப்பதாயிரம் ஆகும், நாற்பதாயிரம் ஆகும், சம்டைம் ஒரு லட்சம் கூட ஆயிரும். ஆனால் நம்மளோட நம்பிக்கை என்ன இருக்குன்னா, மார்க்கெட்டு மேலே வந்துடும் மேலே வந்துடும் மேலே வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அதுவே மார்க்கெட் நம்மளுடைய ஃபேவராக போகும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இரநூத்தி முப்பது எடுக்க சொன்னேன், இந்த இடத்துல எடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு நூற்றி ஐம்பது ஷேர் வாங்கியிருப்பீங்க, நூற்றி ஐம்பது குவான்டிட்டி, ஒரு பத்து பாயிண்ட்லேயோ இருபது பாயிண்ட்லேயோ முப்பது பாயிண்ட்லேயோ புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவீங்க. இப்போ அதுவே மார்க்கெட்டு கீழே போகும்போது மேலே வரும் மேலே வரும் மேலே வரும் நினச்சிக்கிட்டு லாஸ் அதிகமாக கொடுப்பீங்க, ப்ராஃபிட்டை கம்மியாக புக் பண்ணுவீங்க. இது வந்து நம்ம எந்த இண்டிகேட்டர் கொடுத்தாலும் நம்ம மாற்ற முடியாது. இது உங்களுடைய எமோஷனல் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஓகேவா? அப்போ இன்றைக்கி நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் படி கரெக்டான முறையில் பை ஆக்டிவேட் ஆச்சு, நல்ல ஒரு புல்லிஷ் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. டுவெண்ட்டி ஒன் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் மார்க்கெட் இன்னமும் இருக்குது. அப்போ மார்க்கெட் இன்னும் செல் ட்ரெண்டுக்கு மாறல. அப்போ ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கிறதுனால தான் இதை கீழே பிரேக் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே போகவே இல்லை, அதுக்கு மேலேயே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதனால் நல்ல ஒரு ப்ராஃபிட் இன்றைக்கி நம்ம புக் பண்ணணும். சரி, இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரேடு. அதுக்கு அடுத்தபடி என்ன சொன்னேன் அப்படின்னா, இதை போட்டிருக்கேன் பாருங்கள், ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கே போட்டிருக்கேன். Expecting hundred plus points today up. ஓகேவா? மார்க்கெட் வந்து நூறு பாயிண்ட்டுக்கு மேலே போகும் இந்த கால் ஆப்ஷனில் அப்படின்னு சொல்லி முந்நூற்றி எழுபத்தஞ்சி இருக்கும்போது சொல்லியிருந்தேன். மார்க்கெட் இப்போ ஐநூற்றி எழுபத்தெட்டு, ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதுலாம் போயிடுச்சு. நூறு பாயிண்ட்டுக்கு மேலே இரநூறு பாயிண்ட்டே போயிடுச்சு. சரி, அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த இடத்துல ஐசிஐசிஐ வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஐசிஐசிஐ ஆயிரம் ஷேரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். மார்க்கெட் மேலே போனது வந்து ஆயிரத்தி ஒன்று புள்ளி நாற்பது வரைக்கும் போச்சு. இந்த இடத்துல ஆயிரத்தி ஒன்று புள்ளி ஐம்பது வரைக்கும் போச்சு. அப்போ அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு ப்ராஃபிட்டு. அதுக்கப்புறம் நம்முடைய ஷேர் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, பேங்க் நிஃப்டியில் ஒரு ஆக்சிஸ் பேங்க்கு, கொட்டாக் பேங்க், இது எல்லா பேங்க்குமே நமக்கு பை சைடு காட்டுறதுனால நம்ம இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் கால் சைடு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அது போக பத்து நாற்பத்தி ஒம்போதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கண்டிப்பாக போகும் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் வீடியோலையும் சொல்லியிருந்தேன், டெலகிராம்லேயும் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள் ஹை எவ்வளோ போயிருக்குன்னு. ஹை வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு போகும்னு சொன்னோம். அதையும் தாண்டி ரெண்டாவது டார்கெட்டும் போயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக டெலகிராமில் என்ன சொல்லியிருந்தோம், Bank Nifty call option next break out வந்து ரெடி அப்படின்னு சொல்லி பதினொன்று பத்தொம்போதுக்கு சொன்னோம். நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை பிரேக் ஆகி மேலே போயிடுச்சுன்னா உடனே ஐடிஎம் கால் ஆப்ஷன் பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போக ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் நம்ம உங்களுக்கு கொடுத்தோம். நாற்பத்தி எட்டாயிரம் கால் ஆப்ஷனு இரநூத்தி ஐம்பது வரும்போது பை பண்ணுங்கன்னு சொன்னோம். இரநூத்தி ஐம்பது வரா மாதிரி தெரியல, அதனால் இரநூத்தி அறுபது வந்தாலும் பரவாயில்ல பை பண்ணுங்கன்னு சொன்னோம். அப்போ இரநூத்தி அறுபது வாங்கின உடனே என்னாச்சு, மார்க்கெட்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்துட்டு திருப்பி மேலே போயிருந்தான். மேலே எது வரைக்கும் போனான்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டு த்ரீ எயிட்டி நைன் வரைக்கும் போயிருக்கு. எப்போது இந்த இடத்துல பன்னெண்டு மணிக்கு நான் இங்கிலீஷ் வீடியோ போடும்போது த்ரீ எயிட்டி நைன் வரைக்கும் போச்சு. இப்போ தமிழ் வீடியோ போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பிரேக் அவுட் ஆகிருக்கு. எவ்வளோ ஆகிருக்குன்னு பார்ப்போம். ஃபோர் டுவெண்ட்டி வரைக்கும் போயிருக்கு. இரநூத்தி அறுபதில் வாங்கினது நானூற்றி இருபது வரைக்கும் போயிருக்கு. அப்போனா இரநூத்தி அறுபது பாயிண்ட் இன்னும் போயிருக்கு. இரநூத்தி அறுபது அறுபது முந்நூற்றி இருபது, அதில் ஒரு நூறு, அப்போ நூற்றி அறுபது பாயிண்ட் வந்து இதில் போயிருக்கு. ஏற்கனவே அதில் வந்து இரநூத்தி ஐம்பது பாயிண்ட் ப்ராஃபிட்டு, இதில் ஒரு நூற்றி அறுபது பாயிண்ட் ப்ராஃபிட். அப்போ நானூற்றி சொச்சம் பாயிண்ட் இன்றைக்கி கால் ஆப்ஷன் மட்டும் நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அதனால் ஒரு இங்கிலீஷ் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். சரி, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் நீங்கள் வந்து எப்போது ஐகோர் டூ பாயிண்ட் தான் காட்டுவோம், இன்றைக்கி என்ன இன்றைக்கி புதுசாக ஐ ட்ரெண்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஐ ட்ரெண்டுங்கிறது பேஸ்ட் ஆன் the ட்ரெண்டுங்க. ஐ ஐ கோருங்கிறது ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்காக கொடுக்குற ஒரு இண்டிகேட்டரு. இதுலேயும் ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் எதுவுமே நீங்கள் அனலைஸ்லாம் பண்ண தேவையே கிடையாது. நீங்கள் கண்ணை மூடிட்டு ட்ரேட் பண்ணலாம். அப்படி நீங்கள் கண்ணை மூடிட்டு ட்ரேட் பண்ணி இந்த இடத்துல உங்களுக்கு செல்லு கிடச்சிருக்கும். ப செல்லுக்கு வந்த உடனே உங்களுக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட் கிடச்சிச்சு. ஆனால் ஃபுல்லாக கிடைக்கல. அது திருப்பியும் எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சு. எஸ்எல் ஹிட் ஆனால் செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. செகண்ட் பை ஹிட் ஆனோடனே திருப்பியும் நமக்கு எஸ்எல் ஹிட் ஆகலை. நம்மளுக்கு ஃபஸ்ட் செகண்ட் பையில் ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துச்சு, செகண்ட் டார்கெட் கொடுத்துச்சு, தேர்ட் டார்கெட்டில் பாதி வரைக்கும் போயிடுச்சு. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து சப் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும், அப்போனா எவ்வளவு, ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் நமக்கு ப்ராஃபிட், இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு எஸ்எல் ஹிட் ஆன உடனே. ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோன்னா, எப்போல்லாம் இந்த மார்க்கெட்டு செல்லுக்கிட்ட வரும்போது பாகுபலி புல்லிஷ் கேண்டில் இருக்குதோ அப்போ நீங்கள் உடனே செல்லு எடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைச்சா மட்டும் செல்லை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல ரி ரிவர்சலுக்கான எந்த கன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்கல. ஆனால் புல்லிஷ்கான கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய லாஜிக்கு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு வீடியோ புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். கான்செப்ட் எதுவும் புரியல அப்படின்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கு nine five double zero double zero nine one five four. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்கன்னா நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்கு உங்களுடைய எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நியூ இயருக்கு ஆஃபர் போட்டிருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய இண்டிகேட்டர் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா மூணு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, ட்ரேடிங் டாட் காமில் போய்ட்டு ஃப்ரீயாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலுக்கு போய்ட்டு M S T school of trading website அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இண்டிகேட்டர் வந்து ஃப்ரீ கிடையாது, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய வேலிடிட்டி கிடைக்கும், கம்மியான காசில் நல்ல ப்ராஃபிட்டபிள் ட்ரேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே எஜுகேஷனுக்காக கொடுக்குறோம். We are not SEBI registered. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் கன்சர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இண்டிகேட்டர் என்ன கொடுக்கும் அப்படின்னா, லாஸ் கொடுக்குமானா கண்டிப்பாக லாஸ் கொடுக்கும், ப்ராஃபிட் கொடுக்குமானா கண்டிப்பாக ப்ராஃபிட் கொடுக்கும். ப்ராஃபிட் அதிகமாக லாஸ் அதிகமாக பார்த்தா ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். அதுதான். அதை நீங்கள் நல்ல மனசில் ஆழமாக நீங்கள் கருத்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம இண்டிகேட்டர் நீங்கள் வாங்குறதுல உங்களுக்கு யூஸாக இருக்கும். இல்லை எனக்கு டெய்லி ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டில் வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.